ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்கோம் அப்படின்னா அருள்மிகு பொய்யாமொழி ஐயனார் திருக்கோயில் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து இந்த குருமலையில் அமைஞ்சிருக்குங்க. இது பயங்கர ஒரு காடு மாதிரி இருக்குது. காட்டுக்குள்ளே உள்ள இந்த ஐயனார் வந்து இருக்காருங்க. இந்த ஐயனார் வந்து நம்ம எது கேட்டாலும் சத்தியம் பண்ணி கொடுக்குற மாதிரி பொய்யாமொழி பொய் சொல்ல மாட்டார். இவர் வந்து நம்மளுக்கு எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி வைப்பாருன்ற வகையில் இந்த பொய்யாமொழி ஐயனார் கோவில்ன்ற பேர் அமைஞ்சிருக்குங்க. கோவில் வந்து குருமலையில் உள்ள காடு மாதிரி வருதுங்க. அந்த காட்டுக்குள்ளே அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வரவங்க வந்து நைட்டு ட்ராவலிங் பண்ணாமல் பகலில் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சித்திரை மாதத்தில் இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பான திருவிழா நடக்குதுங்க. சித்திரை மாதத்தில் இந்த திரு சித்திரை மாதத்தில் இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பொங்கல் வச்சு ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி சாமி கும்பிட்றாங்கங்க. இந்த கோவிலில் நிறையா மயில்கள் இருக்குங்க. நாங்கள் பார்த்து அந்த ஒரு ஒரு மயில் பார்த்துட்டே இருந்தோம். அது அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்துச்சு. படம்லாம் எடுத்து ஆடலை, இல்லாட்டி நான் அதை எடுத்து வீடியோ போட்டிருந்துருப்பேன். நிறைய மயில் அந்த அங்கங்கே அங்கங்கே நடந்துகிட்டே இருந்தது. சூப்பராக இருந்தது. இந்த ஏரியா ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. நாங்கள் அந்த மயில் கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் இந்த ஃபோட்டோ மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்து அப்புறம் அந்த வனவிலங்குகள் நிறையா இருக்குங்க அந்த காட்டுக்குள்ளே. இது ஒரு அழகான இயற்கையான கோவிலுங்க. மரம் சுற்றி அங்கே மயில்கள் எல்லாம் அழகாக இருந்தது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.